அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் வாங்கி அவ்வாறு நினைக்கக்கூடிய உங்களுக்கு அந்த இடத்தை விற்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லையா, அல்லது நீங்கள் எதிர்பார்த்த விலையில் அவற்றை விற்க முடியவில்லையா? அப்படி என்றால் உங்களுக்கான காணொளி தான் இந்த காணொளி. ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பிற்காலத்தில் உதவும் என்று நீங்கள் வாங்கி வைத்திருந்த உங்கள் குடும்பத்திற்காகவோ குழந்தைக்காகவோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ உதவும் என்று நீங்கள் வாங்கி வைத்திருந்த வீடு மற்றும் நிலத்தை விற்பனை செய்ய முடியாமல் தவிக்கின்றவர்களாக நீங்கள் இருந்தால், அந்த வீட்டில் சில சக்தி வாய்ந்த தகடுகளை சரியான இடங்களில் சமய சந்தர்ப்பம் பார்த்து நல்ல நாட்களில் முறைப்படி புதைக்கும் பொழுது நீங்கள் விற்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வீடு அல்லது நிலம் மிக விரைவாக விற்பனைக்கு வரும். விற்பனையாகக்கூடிய அந்த நிலமானது நீங்கள் நினைத்த அளவில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அளவில் விற்பனையாகும். இந்த மாந்திரீக தகடுகளை நீங்கள் புதைக்கும் பொழுது அதனுடைய பலன் மிக விரைவாக உங்களுக்கு கிடைக்கும். நிலம் மற்றும் வீடு விற்க முடியாமல் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்வதற்காக நிலத்தை வாங்கிவிட்டு சில அவசர காரணங்களுக்காக விற்க முடியாமல் தவிக்கின்ற அன்பர்கள் உதவும் வகையில் இந்த காணொலியை அமைத்திருக்கிறோம். இது போன்ற பாதிப்பு அல்லது விற்க முடியாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்தால் இந்த காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவியுங்கள். உங்களுக்கு உதவ காத்திருக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயன் தருவதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மிக குறைந்த செலவில் இந்த தகடுகளை புதைப்பதனால் உங்களுடைய வீடு நிலம் மிக விரைவாக விற்பனையாகும். அதனால் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல், பணப்பிரச்சனை அனைத்தும் உடனடியாக தீரும். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.